Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி எந்த ஹோட்டல்லையுமே கிடைக்காத ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சில காரைக்குடி மக்களுக்குமே மட்டும் தெரிஞ்ச ஒரு side dish பார்க்கலாம். இதில் காய்கள் நிறையா போடுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்து நிறையா கொடுக்கும். இந்த side dish பேர் puli illa kulambu. இந்த குழம்புக்கு நம்ம புளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதை சைட் டிஷ்ஷாகவும் குழம்புக்கு தொட்டு சாப்பிடலாம். வாங்க பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நாட்டுக்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவரைக்காய் ஒரு அஞ்சு, சீனி அவரைக்காய் பத்து, சில பேர் இதை கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் ரெண்டு, இந்த சைஸ்லாம் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் ஒன்று, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தவிர முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மொச்சை ஆட் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஊற போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நான் பிளான் பண்ணனால கொண்டக்கடலை ஊற போடல. அதுக்கு பதிலாக கடலைப்பருப்பு வச்சு தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்தாச்சு. பார்க்கலாம். தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளர் ஊற்றுனதுனால ரொம்ப தண்ணி இல்லை. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்தாலும் நீங்கள் இந்த குழம்புலையே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மொதல் நாளே நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலையை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். நான் இப்போ தான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னால கடலைப்பருப்பை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு சேர்க்கறனால குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகப்படுத்தி கொடுக்கும். ரெண்டுமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். குழம்புக்கு தேவையானதை அரைச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. கருப்பு வெள்ளை ரெண்டையுமே எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்ட்ட கருப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு மூணு நாலு வரமிளகா. சப்போஸ் காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கூடுதலாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சில பேர் இதில் வந்து பச்சரிசி மாவு சேர்ப்பாங்க. நான் லாஸ்ட்டு அரிசியை ஊற வச்சிருக்கிறேன், அதை தான் சேர்க்க போகிறேன். அதனால் இதை மட்டும் முதல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. சப்போஸ் நீங்கள் முன்னாடியே அதை ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் போதுமானது. இதை வந்து ஹாஃப் குக்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப குழையிற மாதிரி வேண்டாம். அங்கங்கே பருப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து அந்த காயோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, இந்த மிக்சி ஜாரில் லைட்டாக சுற்றி ஒட்டிகிட்டு இருக்கோம், அதில் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணலை, ஆஃபில் தான் இருக்குது. இப்போ ஆன் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த kulambu பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து எதையுமே ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் பண்ணுவாங்க. இந்த குழம்புல பாருங்கள், கடுகு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏதாவது சாப்பாட்டில் விஷத்தன்மை இருந்துச்சுன்னா அதை முறிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. சீரகம் வந்து அகத்தை சீர்படுத்தும், அது மாதிரி வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைக்கும். அப்புறம் மிளகு வந்து மூச்சு சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் சரிப்படுத்தும். அதனால தான் அது எல்லாமே சேர்த்துருக்குறாங்க. இப்போது இதுக்கு இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து அரைக்கணும். பாருங்கள், தேங்காய் வந்து இந்த ஒரு சில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் பச்சரிசி. இந்த kulambu நம்ம செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே நான் ஊற வச்சுட்டேன், அதை காமிக்க மறந்துட்டேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் பச்சரிசியை இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வருது. பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் நீங்கள் கட்டாயமாக அரைச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக நம்ம அரைக்கும் பொழுது ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் அரிசி மாவை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சோம் இல்லையா, அதில் நல்லா இப்போ கொதிக்கட்டும். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. மேலே லைட்டாக ஆட மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு அதை நல்லா வந்து பொரியட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குழம்புல நம்ம ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம முன்னோர்கள் செஞ்ச அதே கைமணத்தோட சூப்பரான puli illa kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புக்கு சைட் டிஷ் வந்து எலுமிச்சை ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெண்டுமே நல்லாயிருக்கும். இல்லை உப்புச்சாறு வைக்கிறீங்கன்னா இதை இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சு அதுக்கு தொட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சாதம் போட்டு இந்த குழம்பையும் போட்டு கொடுங்க. கடலைப்பருப்பு மட்டும் சின்ன குழந்தைங்களுக்கு இல்லாமல் பார்த்துக்குங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Puli illa kulambu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.